ஒத்த ரூபாய் செலவில்லாம புரட்சி ஒண்ணு கை கிட்ட வருதுடா. உன் தொகுதியில எழுச்சி வருமுன்னு எழுந்து கைய தட்டுடா. ஒத்த ரூபாய் செலவில்லாம புரட்சி ஒண்ணு கை கிட்ட வருதுடா. உன் தொகுதியில எழுச்சி வருமுன்னு எழுந்து கைய தட்டுடா.
பாரிசாலன் தமிழ் தேசிய இயக்க தோழர்களுக்கும் என் அன்புக்குரிய தமிழக மக்களுக்கும் என் இனிய காலை வணக்கம். நம் வரலாற்றை உற்று நோக்கினால் அரசு, மதம், சமயம், கல்வி, வியாபாரம் இவை அனைத்துமே ஒரு உயரிய நோக்கத்தில்தான் அவர்கள் கண்டெடுத்திருப்பார்கள். ஆனால் அது காலப்போக்கில் சில விஷமிகள் இந்த நிறுவனங்களுக்கு கிடைக்கும் மதிப்பும் மரியாதையும் செல்வாக்கையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்ற அற்ப நோக்கத்திற்காக இதை பொல்யூட், இதை நாசப்படுத்தி இருப்பார்கள். சமீபத்தில் ஒரு சிறுகதையை வாசித்தேன். ஒரு ரயில்வே நிலையத்தில் ஒரு பிச்சைக்காரன் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிறான். அங்கு வழிப்போக்கராக செல்லக்கூடிய ஒரு வியாபாரியிடம் பிச்சை கேட்கிறான். இவர் ஒரு நாணயத்தை கொடுப்பது போல் பாசாங்கு செய்து, நான் இந்த நாணயம் தருகிறேன், எனக்கு மாறுதலாக என்ன தருவாய் என்று கேட்கிறார். அந்த பிச்சைக்காரனோ, என்னிடம் ஒன்றும் இல்லை, நான் என்ன தருவது என்று கேட்கிறார். அந்த வியாபாரி, நான் சிறிது அவகாசம் தருகிறேன், நீ ஏதேனும் ஒன்றை கொடுத்து என்னிடம் இருந்த நாணயத்தை பெற்றுக் கொள்ளலாம் என்று கூறுகிறார். அந்த பிச்சைக்காரன் அங்கும் இங்கும் சுற்றி பார்க்கிறான். அங்கு ஒரு குப்பைக்கு நடுவே ஒரு செடி வளர்ந்துள்ளது. அதில் ஒரு பூ இருக்கிறது. அவன் ஓடிச் சென்று அந்த பூவை பறித்து கொண்டு அந்த பூவை தருகிறான். அந்த வியாபாரி புன்னகையோடு மகிழ்ச்சியோடு அந்த நாணயத்தை கொடுத்து அந்த பூவை பெற்றுக் கொள்கிறார். அந்த பிச்சைக்காரனுக்கு அது ஒரு பாடமாக இருக்கிறது. நாம் ஏதேனும் ஒன்றை கொடுத்தால் நமக்கு இங்கு ஒரு பணம் சம்பாதிக்கும் வழி இருக்கிறது என்று. அவன் காலப்போக்கில் அங்கே ஒரு கடையை தொடங்கி விடுகிறான். வியாபாரம் என்பது இதுதான். ஒரு பொருளை கொடுத்து ஒரு சேவையை வாங்குவது, ஒரு சேவையை கொடுத்து பொருளை வாங்குவது என்பதுதான் வியாபாரம். ஆனால் இன்றைய வியாபார சூழல் எங்கனும் உள்ளது?
ஒரு போலி நிறுவனத்தை தொடங்குவது, ஒரு போலி அரசியல்வாதியோடு கூட்டமைத்து கொள்வது, அந்த போலி நிறுவனத்தின் பெயரில் பல கோடிகள் கடன் வாங்குவது, பின்பு அந்த கடனை கட்டாமல் இந்த நாட்டை விட்டு ஓடி போவது, இதுதான் இன்று வியாபாரம் என்று ஆகிவிட்டது. இவர்களே இன்று மிகப்பெரிய கோடீஸ்வரர்களாக உலா வருகின்றார்கள். திராவிட முன்னேற்ற கழகமும் நம் தமிழ் மொழியை மீட்டெடுக்க வேண்டும், நம் தமிழர்களை வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்ற உயரிய நோக்கில்தான் பேரறிஞர் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை கண்டார். அவர் வெறுமனே ஒரு கட்சியை மட்டும் நமக்கு இங்கு கொடுக்கவில்லை. நமக்கெல்லாம் கல்வி, நம் பகுத்தறிவு, நம் எழுதுகோல் கொண்டு இந்த சமுதாயத்தையே மாற்றி அமைக்கலாம். ஜனநாயகம் என்பது இதுதான், மக்களிடம் செல், மக்களிடமிருந்தே நீங்கள் தொடங்குங்கள் என்ற உயரிய நோக்கத்தை நம்மிடம் கொடுத்துள்ளார். ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த முடியாது என்பதெல்லாம் ஒரு மாய தோற்றங்களே. நாம் உண்மையான அரசியலை, மக்களுக்கான அரசியலை நாம் முன்னெடுத்தால் கண்டிப்பாக நாமும் தமிழ் தேசிய இயக்கமும் பாரிசாலன் தலைமையில் நாமும் ஆட்சி அமைக்க முடியும் என்று நான் பெரிதும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.